ஐயா எங்களை விட்டுருங்க ஐயா, இனிமேல் ஊழலே பண்ண மாட்டோங்க ஐயா, எங்களை மன்னிச்சு விட்டுருங்க ஐயா, மணல் கடத்த மாட்டோம் ஜி, கனிம வளங்கள்லாம் கடத்த மாட்டோம் ஜி, மின்சாரத்துறையில் ஊழல் பண்ண மாட்டோம் ஜி, மன்னிச்சு விட்டுருங்க ஜி. amitsha அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார், திமுக பற்றிங்க, திமுக ஊழல் பட்டியலுங்க இங்கே சொல்ல மாட்டேன், இப்போ சொல்ல மாட்டேன், உள்ள சொல்கிறேன், கொஞ்சம் தள்ளி விட்டு பார்த்துடாதீங்க, முழுசாக பாருங்க. அடுத்து நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி தம்பிக்கு என்ன நடந்தது தெரியுங்களா? பார்த்துடலாமா? பார்த்துருவோம். Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். உள்துறை அமைச்சர் amitsha அவர்கள்ட்ட வந்து கேட்குறாங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையை என்ன பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொல்கிறாருங்க, திமுக அரசு செய்திருக்கக்கூடிய ஊழல் தான் தமிழகத்தின் மாபெரும் பிரச்சனையாக நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னது மட்டும் இல்லாமல், இந்த பட்டியலை பார்த்தீங்கன்னா ஆடி போயிடுவீங்க, அசந்து போயிடுவீங்க. ஆமாங்க, மதுபான ஊழலில் முப்பத்தி ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு கோடி ரூபாய், மணல் ஊழலில் ஐயாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய், எரிசக்தி ஊழல்ன்றதுல ஆயிரத்தி நானூறு கோடி ரூபாய், எல்காட்டு ஊழலில் மூவாயிரம் கோடி ரூபாய், டிரான்ஸ்போர்ட் ஊழலில் ரெண்டாயிரம் கோடி ரூபாய், டிஎன்எம்எஸ்சி ஊழல் ஆறுநூறு கோடி ரூபாய், ஊட்டச்சத்து ஊழல் நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய், இலவச வேட்டி ஊழல் அறுபது கோடி ரூபாய். கூட்டி பாருங்க. இதை தவிர வேலைக்கு போனோம், நூறு நாள் வேலை திட்டம், அதில் ஊழல் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பட்டியலையே போட்டிருக்கிறாரு amitsha அவர்கள். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஆயிரம் கோடி ரூபாய் தான் அந்த மதுபான ஊழலில் மாட்டியிருக்குன்னு பார்த்தா இவர் சொல்லியிருக்கிறாரு முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு கோடி ரூபாய்னு சொல்லியிருக்கிறார். இவர் வேற ஏதோ ஒரு சம்பவத்தை பண்ணுறது தயாராகி விட்டார் அப்படின்றது தான் தெரியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். நடந்துரும் போல, என்னமோ நடக்க போகுது, பார்க்கலாம். செந்தில் பாலாஜி சிக்கினதுக்கு அப்புறம் அவரோட தம்பி மட்டும் சிக்கவே இல்லை. ஆனால் இப்போது நீதிமன்றத்திற்கு போன அவரோட தம்பி வந்து கேட்டிருந்திருக்கிறாரு, மருத்துவத்திற்காக அமெரிக்கா செல்ல வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி அவருக்காக கேட்டிருக்கிறாரு. நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு தெரியுங்களா? நீங்களே நினைத்தாலும் நீண்ட நாட்கள் அமெரிக்காவில் இருக்க முடியாது, ட்ரம்ப் உங்களை வெளியேற்றி விடுவார் அப்படின்னு சொல்லி நீதிபதி சொல்லியிருக்கிறாரு. சிகிச்சைக்காக பதினாலு நாட்கள் மட்டும் அமெரிக்கா செல்ல அனுமதிக்க வேண்டும் என முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் சகோதரர் அசோக் குமார் தாக்கல் செய்த மனுவின் விசாரணையில் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் எம் எஸ் ரமேஷ், லட்சுமி நாராயணன் அமர்வு நகைச்சுவையாக அதை சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றாங்க.
ஆனால் பாருங்க, நீங்களே நினச்சா கூட அங்கே நீங்கள் நீண்ட நாட்கள் வந்து அமெரிக்காவில் இருக்க முடியாது, ட்ரம்ப் உங்களை வந்து வெளியேற்றி விடுவார் அப்படின்லாம் சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. பதினஞ்சு நாள் இவர் கேட்டதுனால இது மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. இதில் என்ன தெரியுங்களா கூத்து வேடிக்கை? இந்த செய்தி எதில் வந்திருக்குன்னா சன் நியூஸில் பாருங்களேன், சன் நியூஸில் போட்டிருக்காங்க. வேற சேனலில் வந்து சரி இதை வந்து வெளியிட்டிருந்தா கூட பரவாயில்ல. ஆனால் செந்தில் பாலாஜி திமுக கூட்டணி, ஒருவேளை சன் டிவியில் இந்த தயாநிதி கலாநிதி பிரச்சனையில் ஏதோ ஒன்று நடக்குதோ என்னமோ தெரியல. இந்த மாதிரிலாம் ஒருவேளை செந்தில் பாலாஜி மேலே அவங்களுக்கு என்ன காண்டு? அண்ணன் தம்பிக்குள்ளேயே பிரச்சனை இருக்கும்போது செந்தில் பாலாஜி என்ன அண்ணனா தம்பியா? ஓகே, நடப்பதெல்லாம் நன்மைக்கு. அதிமுகவை சார்ந்த சேகர் பாபு, ஓ இப்போ அவர் திமுகவில் இருக்காரா? திமுகவை சார்ந்த சேகர் பாபு அவர்கள் வந்து சொல்லியிருந்தார், பாஜகன்றது ஒரு மலைப்பாம்பு, சிறுக சிறுக அதிமுகவை வந்து விழுங்கி வருகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இதன் அடிப்படையில் நயினார் நாகேந்திரன் தமிழக பாஜக தலைவர் அவர்கள் பேசும்போது, கலைஞர் காலத்தில் பாஜகவுடன் கூட்டணி வைத்த போது திமுகவை நாங்கள் என்ன விழுங்கினோமா? ஆ? இதே காவி கும்பலுடன் திமுக கூட்டணி வைத்தீர்களே வைத்தார்களே, ஆ? இதோட அவர் விட்டுறாம அடுத்தது கேட்கிறாரு பாருங்க, விசிகா காங்கிரஸ் கட்சிகள்லாம் திமுகவிடம் அவர்கள் வந்து அடகு வைத்துள்ளனரா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஆனால் உண்மையை சொல்லணும்னா கட்சி கூட்டணி இருந்தாலும் கட்சிக்கான தனி சுதந்திரம் கொள்கைன்றது இந்த கூட்டணியில் உண்டு, தேசிய ஜனநாயக கூட்டணியில் உண்டு. நீட் தேர்வு அவங்க கொண்டுட்டு வந்தாங்கன்னா நீட் தேர்வுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க அதிமுக. ஆமாம், ஆனால் திமுக கொண்டு வந்த ஏதாவது ஒரு திட்டத்தை திமுக கூட்டணி எதிர்க்குமா? அட போங்க, அவங்க கட்சி கொடியை கூட இங்கே இருக்கக்கூடாதுன்னு பிடிங்கறிஞ்சா கூட பேச முடியல. அந்த அளவுக்கு தான் அவங்க கட்சி கூட்டணிகளுக்கான சுதந்திரம் இருக்குது. அப்போது எந்த கட்சி முழுங்குது, எந்த கட்சி மலைப்பாம்பு அப்படின்றத நீங்களே பார்த்துக்குங்க. எந்த ஒரு சுதந்திரமே இல்லாத கட்சி கூட்டணி தான் இந்த திமுக கூட்டணி. அதில் போய் இருந்துக்கிட்டு ஆனால் ஒன்றுங்க, அண்ணாமலை வந்து சொல்லியிருந்தார், கூட்டணி ஆட்சி தான் அமையும், கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். நான் இதை சொல்லலை, இது என்னோட கருத்து இல்லை, amitsha அவர்கள் சொன்னதை நான் இங்கே சொல்கிறேன், அவர் சொன்னதை தான் நான் இங்கே சொல்கிறேன். அதை கூட நான் சொல்லலை அப்படின்னா நான் எதுக்கு இந்த கட்சியில் இங்கே பாஜகவில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதை கூட சில பேர் வந்துடுவாங்க, நாலு பேர் வந்துடுவாங்க. எப்படின்னா அதிமுக பாஜக கூட்டணியை வந்து உடைக்க பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவாங்க. இது நான் சொல்ல கிடையாது, amitsha அவர்கள் சொன்னது அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் வந்து தெரிவித்திருக்கிறார். amitsha அவர்கள் சொல்லியிருக்கிறது தான் நான் சொல்லியிருக்கேன். இந்த பாஜக அதிமுக அந்த கூட்டணி தமிழகத்தில் உருவாக்குனதுல என்னோட பங்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு கூட அவர் சொல்லியிருக்கிறாரு. உதயநிதி வந்து சொல்லியிருந்தாரு, நாங்கள் திமுக ஆட்சியில தான் தமிழகம் வந்து நம்பர் ஒன் மாநிலமாக இருக்கிறது, நாங்கள் அந்த சாதனை பண்ணிட்டோம் இந்த சாதனையை பண்ணிட்டோம் அப்படிம்பாங்க. ஆனால் எந்த சாதனையும் இருக்காது. ஆனால் இபிஎஸ் எடப்பாடி அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார், திமுக இந்த நான்கு வருடத்தில் பண்ண ஒரு சாதனை அப்படி என்னன்னு பார்க்கும்போது இது ஒரே சாதனை தான் பண்ணியிருக்காங்க. முதல்வர் ஸ்டாலின் தன் நான்கு ஆண்டுகால ஆட்சியில் ஒரே ஒரு சாதனை படைத்துள்ளார். அது தன் மகனை எம்எல்ஏ, அமைச்சர், துணை முதல்வர்னு ஆக்கியது தான் அந்த சாதனைன்னு சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லைங்க, இந்த நான்கு ஆண்டுகால ஆட்சியிலேயே நான்கு லட்சம் கோடியை வந்து வாங்கி வச்சு தமிழகத்தை மேலும் கடங்கார மாநிலமாக மாற்றின இந்த மாபெரும் சாதனையும் அவர் தானே பண்ணியிருக்கிறாரு. ஒன்றா இரண்டா சாதனைகள் இது போல் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இதுவே ஒரு பெரிய பட்டியலாக இருக்கும் போல். அவங்க ஒரு சாதனை சொல்லுவாங்க, தேசிய ஜனநாயக கூட்டணியில் இந்த மாதிரி சாதனைகள்லாம் எடுத்து பெரிய பட்டியலாக போடலாம், பார்த்துக்கோங்க. நடிகர் விஜய் அவர்கள் வந்து பிஜேபியோட பி டீம் அப்படின்னு சொல்லி திமுக காரங்களாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் சிவாஜி கிருஷ்ணமூர்த்திலாம் சொல்கிறாரு, உன்னோட முழு பேரை கூட சொல்லாமல் பாதி பேரை தின்னுட்டு மீதி பேர் தான் சொல்கிற, உன்னோட முழு பேரை சொன்னோம்னா உனக்கு ஓட்டே இங்கே கிடைக்காது, பெரும்பாலான ஓட்டு உனக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இதில் இதில் அப்பாவு என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, விஜயின் அம்மா ஒரு கிறிஸ்தவர்னு சொல்லியிருக்கிறார். தனி விமானம் வாங்கி கொடுத்ததே அவருக்கு தனி விமானம் வாங்கி கொடுத்ததே பாஜக தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. சிறுபான்மை வாக்கை பிரிக்கவே விஜயை களமிறக்கியது பாஜகன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு அப்பாவு. தமிழக முதல்வர் வந்து தேர்தலுக்கான வேலையை வந்து தீவிரமாக பார்த்துட்டு இருக்காரு. இந்த ஓராண்டு காலம் என்பது முதல்வராக வேலை பார்க்குறாரான்றது தெரியல, திமுக தலைவராக வேலை பார்த்துட்டு இருக்காரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, ஓரணியில் தமிழ்நாடு இருந்தால் எந்த டெல்லி அணியின் காவி திட்டமும் பலிக்காது. திமுக அரசுக்கு கூட்டணி கட்சி தலைவர்கள் உறுதுணையாக உள்ளனர். கல்வி அளிப்பதன் மூலம் தீண்டாமையில் இருந்து மக்களை மீட்டெடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். எந்த கல்விங்கய்யா? உங்க பையன் உங்க மகள் நடத்தக்கூடிய, உங்க கட்சிக்காரர்கள் நடத்தக்கூடிய, நிர்வாகிகள் நடத்தக்கூடிய ஏதாவது ஒரு ஸ்கூல்ல உங்க கட்சியோட அடிப்படை தொண்டன் அவரோட மகனை வந்து சேர்க்க முடியுமா? அந்த அளவுக்கு நீங்க நடத்தக்கூடிய தனியார் பள்ளிகளில், தனியார் கல்லூரிகளில் கட்டணம் என்பது ரொம்ப அதிகமாக இருக்குது. உங்கள் கட்சி அடிப்படை தொண்டர்களே அங்கே படிக்க வைக்க முடியாது. நீங்கள் அந்த கல்வி அளிப்பதன் மூலம்ன்றீங்க, எந்த ஸ்கூல்லன்றது தெரியல. இதில் காவிலாம் ஒரு திட்டமும் இல்லை, நீங்கள் தான் ஏதோ திட்டம் போட்டுட்ருக்கீங்க. எங்கள் கட்சி வந்து உறுதுணையாக இருக்குது, எங்கள் கூட்டணி உறுதுணையாக இருக்குன்றீங்க. ஆனால் காங்கிரஸ் தலைவர்கள் இப்போ கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, கூட்டணி ஆட்சி தான், நாங்களும் இங்கே கூட்டணி ஆட்சி தான் அமையும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி ஆட்சி தான் அமையும், காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ரெண்டு நபர்கள் வந்து அமைச்சராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி திருச்சியை சார்ந்த வேலுமணி அவர்கள் வந்து பேசியிருக்கிறாரு. இப்போ திமுக கூட்டணி கட்சிகளும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. amitsha அவர்கள் வந்து சாணக்கியர் அப்படின்றது இந்த விஷயத்துல தெள்ள தெளிவாக தெரியுது. அவர் சொன்னார் கூட்டணி ஆட்சி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமையும்னு. இப்போ திமுக கூட்டணியிலும் புகைய ஆரம்பிச்சிருச்சு, கூட்டணி ஆட்சி தான் வரும் அப்படின்னு சொல்லி. விசிகா தலைவர் முன்னாடிலாம் சொல்லிட்டு இருந்தாரு, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, நாங்களாம் கஷ்டப்பட்டு உங்களுக்கு தூக்கி கொடுக்கறதுக்கு நாங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி. இனிமேல் அவர் கேட்பாரா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.